இந்த மலை எவ்வளோ அழகாக இருக்கு. புதுசு போகிறது ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம், இந்த மலை என்ன இவ்வளோ உயரமாக இருக்கு? இந்த மலையோட பேர் என்னவா இருக்கும்? அம்மா கிட்ட போய் கேட்போம். ஃபாஸ்ட்டாக போய் அம்மா கிட்ட போய் கேட்போம். அப்போ தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஐயோ, ரொம்ப மூச்சு வாங்குது அம்மா. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கேன். ஏ உடனே நான் சூப்பர் ஹீரோவாகவே ஆயிடுவேன் போல. அப்புறம் நான் சூப்பர் ஹீரோவா மாறினது கனவா? நான் நார்மலாக தான் இருக்கேனா? அப்பாடா, அம்மா கிட்ட வந்தாச்சு. நம்ம கேள்வி அம்மா கிட்ட கேட்போம்.
அந்த உயரமான மலையை பற்றி தானே செல்லம் கேட்குற? அந்த மலையோட பேர் எவரெஸ்ட்டு. அதுதான் உலகின் மிக உயர்ந்த மலை சிகரமா. அந்த சிகரம் எவ்வளோ ஹைட்டுனா 8848 மீட்டராம். எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் தமிழ் பெண்மணி யாருன்னு தெரியுமா? அவங்க பேர் முத்தமிழ் செல்வி. இப்போ உங்கள் டவுட்டெல்லாம் தீர்ந்துருச்சா? போதும், போய் விளையாடுங்க போங்க.
ஓகேம்மா, thank you. நான் போய் வேலை போகிறேன். ஹவோ. அக்கா, அம்மா கிட்ட சொல்லி நம்ம sans view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹவோ.